Hi hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தான். பீட்ரூட் வறுவல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானோன்னா நம்ம எண்ணெய் வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா. உள்ளுக்குள்ளே உள்ள விதையை பச்சை மிளகால நீக்கிட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் காரம் இருக்காது. ஒரு வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன். இதை நம்ம வச்சு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கிளறிட்டு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கிளறி விட்டுட்டு மூடி சேர்த்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் வெந்துட்டு இருக்க நேரத்தில் கொஞ்சம் போல் தேங்காவும் இதில் சோம்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ரெண்டையும் நம்ம அரைச்சி சேர்க்குறப்ப தான் அந்த காய் வந்து நல்லா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே காய் நல்லா தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா வெந்து வெந்து வரட்டும். இதுக்கு நம்ம இந்த தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம காயை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். காய் வந்து நல்லா நம்ம ஊற்றின தண்ணியெலாம் நல்லா வற்றி சுண்டி வந்திருக்கு. இதை அடுப்பை இந்த நேரத்தில் கம்மி பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சு அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி அரைச்சோன்னா அதிலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா இது பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணியே கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். மூடி வைக்க வேணாம். இனிமேல் ஓப்பன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சோன்னா அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்துடும். நம்ம ஊற்றின அந்த தேங்காய் பேஸ்ட்டும் நல்லா அந்த பீட்ரூட்டோடு போய் நல்லா மெர்ஜ் ஆகி வரும். நல்லா அப்போ சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அந்த மாதிரி நல்லா நல்லா தண்ணியெலாம் வற்றி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா அந்த தேங்காய் அந்த காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.